கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
மனுஷனுக்கே இங்கே வாழ்க்கை இல்லை. மனுஷனுக்கே கணவனை விட்டுட்டு நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, இல்லை உங்கள் பிள்ளைய விட்டுட்டு ஊருக்கு போனீங்கன்னா நீங்கள் வலிக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்கள பராமரிச்சுப்பாங்க. நீங்கள் கணவனை வீட்டில் விட்டுட்டு போனீங்கன்னா அவர் அவர் சாப்பிட்டுப்பாரு, அவர் ஹோட்டல் வாங்கிப்பார், ஸ்விக்கி பண்ணி ஏதோ பண்ணிப்பார், ஊபர் பண்ணிப்பார். இங்கே ஊபரா ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லை சமைச்சுப்பார். நீங்கள் ரெடிமேட் ஃபிக்ஸ் எல்லாம் உணவு வச்சுக்கலாம், இல்லை அவருக்கே கூட சமைக்க தெரியலாம். இப்போ நாய் பூனைகள்லாம் அதுக்கு சமைக்க தெரியாது, நீங்கள் தான் பராமரிக்கணும். ஏன் அந்த மாதிரி வேலை செய்கிறீங்க நீங்கள்? அது அதை பராமரிக்க வந்து தான் நீங்கள் பராமரிக்கணுமா? நாய் யார் பாவம்?
நாங்க பாவம் பார்த்து.
இப்போ மற்ற நாயெல்லாம் எல்லா நாயும் வளர்க்க வேண்டியது தானே.
அதான் ஐயா இந்திரா காந்தி.
இருங்க, ஏன் நான் பேசி முடிச்சிடறேன் அவங்க பேச்சு நல்லா கேட்டுக்கோங்க.
You say lah.
தன்னை தானே வர பராமரிக்க முடியாத ஒரு நேரத்து நான் ஏன் பண்ணேன்? தப்பு இல்லையா? அது குற்றம் இல்லையா? அது இயல்பாக வாழ்ந்துருக்கும் தானே, அது எங்கே இருந்திருக்கும் தானே. அது எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுட்டு நீங்களே கட்டி போட்டு சைனா வர மாட்டி பேர் வச்சுக்கிறீங்க. நீங்கள் அதை பழகுனீங்களா? அது உங்களை பழகிச்சா? ரெண்டு நாய் பேசி இருந்துக்குது. நான் உன் எஜமா உன் இத்தனை நாள் ஏன் இட்டுன்னு வரல, நம்ம ரெண்டு பேரும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நீ எப்படி இப்போ உன்னை இட்டுன்னு வந்த? இல்லை நான் வீட்லேயே சிட்டு வச்சேன், கக்காலாம் போனேன், பெட்லலாம் போய் பண்ண உடனே அவனுக்கு பிடிக்கல, இப்போ இட்டுன்னு வந்துக்கிறான், இவனை பழக்கத்துக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு தான். நாய் உங்களை பழகிக்குதா? நீங்கள் நாயை பழகுனீங்களா? இப்போ நாய்க்கு நீங்கள் அடிமையா, நாய் உங்களுக்கு அடிமையா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் அந்த மாதிரி அதுக்கு அதுவே வாழ முடியாத ஒரு விலங்கு எடுத்துன்னு வந்து நீங்கள் இந்த மாதிரி அவதிப்படுறீங்க? அது மாதிரி அது இயல்பாக விட்டுருக்கலாம் தானே. என்ன பிரச்சனை உங்களுக்கு? எத்துன்னு போய் அதுக்கான பெட்டடிமையெல்லாம் வச்சுங்கிற யாரெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் பாட்டு சுதந்திரமா இருங்க. அதை காலிட்டு போய் அது ஒரு ஸ்டைல், அதை இது போய் அதுக்கு ஒரு அதுக்கு ட்ரெஸ்ஸை வர போட்டு அதுக்கு ஷூ வர மாட்டி பனியில் செயினை போட்டு கட்டி தேவையா இதெல்லாம் உங்களுக்கு? எத்தனை ஏழைங்க சோறு இல்லாமல் இருக்கிறான், காப்பாற்ற வேண்டியது தானே. மனுஷன் எவ்வளோ பராமரிப்பு இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறான், பிளாட்ஃபார்மில் எவ்வளோ பேர் இருக்கிறான், இவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுட்டு போக வேண்டியது தானே. அப்படியும் பணம் மிஞ்சி போனால் என்கிட்ட கொடுங்களேன், நான் எவ்வளோ பேருக்கு நான் நல்லா சாப்பிட்டு நல்லா வாழ்வேன் தானே. உங்கள் எனர்ஜியை, உங்கள் சக்தியை, உங்கள் ஆற்றலை ஏன் இந்த மாதிரி அனிமலுக்கு கொடுத்து உங்களுக்கு நீங்களே அவமானப்படுறீங்க? தப்பு இல்லையா? அது குற்றம். முதல்ல உங்கள் வாழ்க்கையை வாழுங்க, நல்லா இருக்கு பாருங்க. அது அதுலேருந்து உண்ணி வரும், தோல் விழும், முடியெல்லாம் கொட்டும், நல்லா வருது. இறக்கத்தை மனுஷன் மேலே காட்ட மாட்டேன்றீங்க, விலங்கு மேலே காட்டுறீங்க.
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க வாழறதுக்கு, வாழ தெரியாமல் அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. நிறைய சம்பாதிக்கிறீங்கன்னா நிறைய டெய்லியும் ஒரு பிரெட் வாங்கி யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு போங்க. எத்தனை பேர் அனாதையாக இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வாழ்க்கை இல்லை, அப்படி தானே? நீங்கள் ஏன் அந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டு நீங்கள் வர என்ன வர கேள்வி கேட்டு என்ன வர பாவம் இது பண்ணுகிறீங்க? குற்றம், தேவையில்லாத வேலை இதெல்லாம். ஒருத்தர் பிஎன்சி மில்லு ஒரு கம்பெனி அங்கே இருக்குது. பாம்புக்கு ஒரு பத்து வருஷமாக பா முட்டை உடச்சி ஊற்றுறது இதெல்லாம் வச்சுன்னு இருந்துக்கிறாரு. ஒரு நாள் அவர் சீதி கொட்டி சாவம் போட்டுச்சு. ஒரு என்ன பண்ணிக்கிறாங்க, டாக்டர்கிட்ட ஒரு குழந்தை போயிருக்குது. ஒரு மலைப்பாம்பு வளர்த்துக்கிறாங்க. மனுஷனை மீங்கிற அளவுக்கு பெருசு அந்த மலைப்பாம்பு. இது ஒரு மூணு நாலு நாளாக சாப்பிடாம இருந்துக்குது இந்த பாம்பு. சாப்பிடாம அந்த புள்ளைய சுற்றி சுற்றி வந்துருக்குது அந்த குழந்தைய. போயிட்டு டாக்டர்கிட்ட கேட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி பாம்பு மூணு நாளாக சாப்பிடல, ஆனால் இந்த குழந்தைய சும்மா சுற்றி சுற்றி வருது, ஒன்றும் இல்லை, அது உங்கள் குழந்தைய மீங்க போகுது, அதுக்காக பட்னியாக இருக்குது. ஏன்னா அது அழக்கம் தெரியுமா, பாம்பு வந்து கண்ணில் வந்து மயக்கிட்டு தான் விழுங்குமே. ஒரு ஆடையோ ஒரு எலியோ பார்க்குதுன்னு வச்சுங்களேன், அந்த எலி மயங்கி கம்ம நின்றோம், அப்படியே விழுங்கிட்டோம். வசிய சக்தி உள்ளது அது. அப்போ நீங்கள் என்ன இருந்தாலும் அந்த விலங்கோட அறிவு என்னவோ அதானே அது வாழும். எதுக்கு நீங்கள் அந்த மாதிரி கஷ்டப்படுறீங்கன்னு கேட்குறேன். நீங்களாவே பண்ணி அதை வர கஷ்டப்பட்டு இது வர ஒரு கேள்வியாக வர மாத்துறீங்க. குற்றம் அது, அது வாழ விடுங்க. பறவைங்களுக்கெல்லாம் நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா அது போய் இறைய தேட முடியுமா? வாழுமா அது? அதோட வாழ்க்கையை செய்யுமா? உங்களுக்கு ஒன்று நாய், உங்களுக்கு நீங்கள் நாயை காப்பாற்ற வந்தீங்க, உங்களை காப்பாற்ற வந்தீங்களா நாயை காப்பாற்ற வந்தீங்களா? யாரை காப்பாற்றணும் நீங்கள் ஃபஸ்ட்டு? உங்களை காப்பாற்றிக்க மாட்டேன்றீங்க. இதில் வர இரக்கம் உள்ளவங்க நீங்கள் சொல்லிக்கிறதுக்கு பார்க்குறீங்களா? தேவையில்லாத வேலை. எத்தனை ஏழைங்களுக்கு சோறு இல்லை, நாய்க்கு நல்ல பிஸ்கெட்லாம் வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு மனுஷனுக்கு சோறு இல்லாமல் இருக்கிறான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? கொஞ்சம் மனுஷனை பாருங்க, விலங்குகளை பார்த்துருக்கிறீங்க, தப்பு. என்ன பேச வந்தீங்க குறுக்கு நீங்கள்?
இல்ல இல்ல ஒன்றுமில்லை.
நான் பெரிய எப்படி இருக்கும்போது அதெல்லாம் சண்டைக்கு வரக்கூடாது.
இல்ல, நீங்க நாய்க்குட்டிக்கு பர்த்டே எல்லாம் கொண்டாடுறாங்களா? அதால
அது அவங்க முட்டாளுங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
கேக் பண்ணி பர்த்டே கொண்டாடுறது.
உங்களால சொல்ல முடியுமா அந்த மாதிரி முட்டாளுங்கன்னு? நான் சொல்லுவேன்,
பட் அன்பு அட்டாச்மெண்ட் வந்து எந்த லைஃப்லயும் வரும் தானே. அவருக்கு நாயில வந்திருக்கு, அது எப்படி தப்புன்னு சொல்றீங்க?
நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். என் மேல ஒரு அட்டாச்மெண்ட் நாய் மேல வருமா?
வருது மனுஷனுக்கு வருது.
ஏன் என் மேல ஏன் வரலன்னு கேட்கிறேன். அது எப்படி வரும் அட்டாச்மெண்ட் நாய்கிட்ட? நல்லா இருக்குது கதை. உண்மையிலேயே எனக்கு இறக்கம் மனுஷங்கிட்ட இருக்கணும்ல.
ஆ. அப்ப சோ உலகத்துல அனிமல் எல்லாம் வச்சிருக்கிறார்கள் எல்லாரும்.
அப்போ அனிமல் மட்டுமே கவனிச்சு ஏன் நாட்டுக்கெல்லாம் போற?
ஆ.
டெடிக்கேட்டடா அதுக்காகவே இரு. என்ன நாய் கூட நாய் மாதிரி நாடு, நாய் மாதிரி கோழி, அதான் அட்டாச்மெண்ட் ஆயிட்டல்ல.
ஏன் அது கேட்குற? எனக்கு ஊருக்கு போகணும்னு ஏன் கேட்குற? நாயை கூட நாயாயிரு என்ன சொல்லுங்க, இப்ப பதில் சொல்லுங்க.
ஸோ மனுஷன் மனுஷனோட தான் அட்டாச்மெண்டா இருக்கணும்ன்றீங்க.
ஆமா, நல்லது அதானே. முதல்ல மனுஷனை சரியாக்கணேன்னு கேட்குறேன். உன் இனத்தை சரியா காப்பாத்தல, நீ இன்னொருத்தரை பத்தி போயிட்ட. நிக்கிற ரெண்டு ரெண்டு காலில் நிக்கிற ஒருத்தன் ஏழையாகிறான், அவனை பார்த்து இறக்கப்படல. அடுத்த வேளை துணி இல்லாம இருக்கிறான், சோறு இல்லாம இருக்கிறான். சொல்லுங்க, மனுஷனை எல்லாம் சரி பண்ணிட்டீங்களா நீங்க? மனுஷன் முதல்ல ஆ ரெண்டு விருப்பம்லாம் இல்லை, ஒரு விருப்பம் தான்.
ரெண்டு விருப்பம், ரெண்டு விருப்பம்.
முதல்ல ஒன்று நிறைவேற்றுங்க. நீங்க ஏன் அதுக்கு அடிமையா இருக்க ஏன் பாக்குறீங்க? உங்க பிரச்சனை அது கிடையாது. உங்களை அன்பா பார்க்கல, உங்களை கூட யாரும் அன்பா பேசல, உங்களை உங்களை கண்காணிக்கல, உங்களை வருடி கொடுக்கல, உங்களை நேர் நேராக பார்க்கல ஒருத்தரும். அதான் உங்க பிரச்சனை. அப்பாவோ அம்மாவோ இல்லாம இருந்திருப்பீங்க. ரெண்டு பேருங்கிறாங்களா உங்களுக்கு? அப்பா அம்மா இருக்காங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஐயா.
இந்த ஹஸ்பண்ட் பக்கத்துல இல்ல.
அவர் நல்லா பேசுறாரா? இல்ல நல்லா பேசுறாரா?
நல்லா நல்லா ஹஸ்பண்ட்.
நல்லா பேசுறாரா?
அவ ஹிந்தி
அவன் அட்டாச் ஆயிடுச்சு, எப்படி அதை மேனேஜ் பண்ணலாம், மேனேஜ் பண்றத பற்றி
அதுல இருந்து வெளியில வர இல்லாம
அதெல்லாம் தூக்கி போட்டு வேற வேலை பாருங்க.
கேட்கிறார். அதான்
நீங்க தான் கவனிக்கணும்.
மேனேஜ் பண்ணணும்.
உங்க கவனம்லாம் அவங்க உங்க மேல திருப்பணும். நீங்க
அவங்க சந்தோஷமான சோடியாக தான் இருக்கிறாங்க.
ஓ நீங்க சர்டிஃபிகேட் தரீங்களா அப்பப்போ எல்லாருக்கும்? யாரெல்லாம் அவர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறீங்க?
அவரான் தலைவர் எங்க
ஐயா எடுத்து விடுங்க நீங்க.
ஐயா.
என்ன என்ன எடுத்து விடுங்க,
ஒரே ஒரு வழி, அந்த வேறு நிலத்துல கொண்டு விட சொல்லும். டோக்கு எங்க வேண்டிச்சிருமோ அங்க கொண்டு கொடுக்க சொல்லும்.
கொடுக்கலாம். இல்ல அதுக்கெல்லாம் காப்பாத்துறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க.
கொடுத்தா
நீங்க அந்த மாதிரி கொடுத்துடலாம். அந்த மாதிரிலாம் பராமரிக்கிறதுக்கெல்லாம் இருக்கு.
சரி. அடுத்த கேள்வி, வேற எது கேள்வி கேட்க போறீங்களோ?
அழ போறா. நீங்க கொண்டே விடுங்கன்னு சொன்னாலே அவ அழ தொடங்க போறா.
அழட்டுமே, அழுது சரியாயிட போறாங்க.
Ten ten years.
பதில்னாக்கா சிரிக்கணும்னு யார் சொன்னா? அழுது சரியாகலாம், நல்லா இருக்குது, அழுது சரியாயிடுவாங்க. என்ன அழட்டும், அழுமா சரியாயிட போறாங்க. அழு நீங்க ஆடுறீங்கிறதுக்காக பதில் சொல்லாம இருப்பாங்களா என்ன? ஆ, உங்களுக்கு ஏதோ கட்டி வந்துச்சு, அறுத்து எடுக்கணும், நீங்க ஆடுறதுக்காக விட்டுடலாமா என்ன? கேன்சர் வந்தா அந்த பாட்டை கட்டி போட்டுருவீங்க தானே? உங்களுக்கே நமக்கே ஒரு கேன்சர் வந்துச்சு எங்கேயோ, அந்த பாகத்தை என்ன பண்ணுவோம்? கட்டி வெட்டி வீசிடுவோம் தானே. அப்புறமா என்ன, எனக்கே அதான் நிலைமை. நானே செத்து தானே போறேன். நான் நாய்க்கு இறக்கப்பட்டு எனக்கு இறக்க போறது யாருன்னு கேட்குறேன்.
நான் நாய்க்கு இறக்கப்படுறேனே, நான் யார், எனக்கு யார் இறக்கப்படுவா?
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.